சிவாய நமஹ. ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்யஸ்ச ராகவே கேதவே நமஹ. Devotee Nation Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வருகின்ற 2025ஆம் ஆண்டு பல நல்ல விஷயங்களை வழங்கக்கூடிய அற்புதமான வருடமாக 12 ராசிக்காரர்களுக்கும் அமைகிறது. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் எல்லாருக்கும். இதுல ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா நல்ல சஞ்சாரம். இந்த வருடத்துல பார்த்தீங்கன்னா சற்றேறக்குறைய அத்துணை கிரகங்களினுடைய சஞ்சாரங்களும் மாற்றம் ஏற்படுகிறது. எல்லா கிரகமும் மாறுது. தாரா கிரகமாக இருந்தாலும் சரி, சாயா கிரகமாக இருந்தாலும் சரி, ராஜ கிரகங்களாக இருந்தாலும் சரி. அதனால இந்த வருடத்திலே பலவிதமான அதிரடி மாற்றங்கள் கொண்ட வருடமாக அமையும். குறிப்பாக இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி பலன்களை வழங்குகிறது அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம்.
பொதுவாகவே இந்த 2025ஆம் ஆண்டு அப்படிங்கிறது முக்கியமாக இருக்கக்கூடிய அத்துணை கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளையும் உள்ள ஒரு அற்புதமான ஒரு வருடமாக அமைகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ராஜகிரகம் அப்படிங்கிறது சூரியன், சந்திரன். இந்த சூரியனும் சந்திரனும் பார்த்தோம் அப்படின்னா மாதத்திற்கு ஒரு முறை சூரியனும் அதே போல 2.5 நாளுக்கு ஒரு முறை சந்திரனினுடைய பெயர்ச்சிகளும் இருந்து கொண்டிருக்கும். அதே போல சாயா கிரகம் அப்படிங்கிறது ராகு பகவானும் கேது பகவானும் சற்றேறக்குறைய 18 மாதங்களுக்கு ஒரு முறை, அதாவது 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை அந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சிகள் பின்னோக்கி இருந்து கொண்டிருக்கும். ராஜ கிரகம் இரண்டும் முன்னோக்கி போகும், சாயா கிரகங்கள் இரண்டும் பின்னோக்கி வரும். இதுதான் முக்கியமான 4 கிரகங்கள். ஏனைய 5 கிரகங்கள் அனைத்தும் தாரா கிரகங்கள் அப்படின்னு பேர். செவ்வாய், புதன், அதே போல குரு, சுக்கிரன், சனி பகவான். இந்த 5 கிரகங்களுக்கும் தாரா கிரகம் அப்படின்னு பேர். இந்த தாரா கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு கொஞ்சம் அதீதமான மாற்றங்கள் இவர்களிடம் இருக்கும். ஒண்ணு நேர்கதியிலே போவார்கள், சில சமயத்திலே அதிசாரம் பெறுவார்கள், சில சமயத்திலே மந்தச்சாரம், ரொம்ப மந்தமாக செல்லுவார்கள். அதே போல சில சமயத்திலே அஸ்தங்கதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஸ்தமனம் ஏற்படும், ஒரு சில சமயத்திலே உதயம் ஏற்படும், ஒரு சில சமயத்திலே வக்ரம் என்று பின்னோக்கி செல்வார்கள். அதே போல வக்ர நிவர்த்திகள் ஏற்படும்.
குறிப்பாக இந்த கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா
இந்த 5 கிரகங்கள் அப்படிங்கிறது தாரா கிரகம் முன் சொன்ன மாதிரி தான். இந்த கிரகங்களுக்கு அதீதமான ஒரு விசேஷங்கள் நிறையாக இருக்கிறது. இந்த தாரா கிரகத்தில் ரொம்ப வலிமையானது என்ன அப்படின்னா 2.5 வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி அடையக்கூடிய சனி பகவான். அவர் திருக்கணித முறைப்படி இந்த 2025 பயிற்சி அடைகிறார். ஆனால் நம்மளுடைய அனுஷ்டானம் வாக்கியம், திருக்கோயில் அனுஷ்டானம் வாக்கியம். அதனால திருக்கோயில் அனுஷ்டானப்படி 2026ஆம் வருடத்திலே சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அதே போல இந்த 2025 சனி பகவானை தவிர ஏனைய 8 கிரகங்களுக்குமான விசேஷ பயிற்சிகள் இந்த வருடத்திலே இருக்கு. சூரிய பகவான் மாசம் மாசம் பயிற்சி, 12 மாசத்திலே 12 கட்டங்களை சுத்தி வந்துடுவார். அதுதான் ஒரு வருடம். சூரியனுடைய ஒரு சுத்து தான் ஒரு வருடம் அப்படிங்கிறது. அதே போல புத பகவான் சூரியனுடைய சேர்ந்து சஞ்சாரம் செய்பவர். ஏன்னா சூரியன்டேருந்து 27 டிகிரி முன்னையும் போக மாட்டார், பின்னையும் தாண்ட மாட்டார் அவர். அதற்குள்ளேயே தான் அவருடைய சஞ்சாரம் இருந்து கொண்டு இருக்கும். அதே போல பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவானும் இந்த வருடம் நல்ல ஒரு சுழற்சியில இருக்கார். அவர் இந்த வருடத்தினுடைய ஆரம்பம் முதல் நாள் பார்த்தோம் அப்படின்னா அவர் முதல்ல பயிற்சியோட தான் ஆரம்பிக்கிறது. அவர் 11ஆம் பாவம், காலச்சக்கரத்தினுடைய 11ஆம் பாவத்தில் இருந்து இந்த வருடம் பிறக்கின்றது. ராகு பகவான் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்துல பார்த்தோம் அப்படின்னா மீன ராசியில இருக்கின்றார். கேது பகவான் அதே போல கன்னி ராசியில இருக்கின்றார். ராகுவும் கேதுவும் பார்த்தோம் அப்படின்னா இந்த வருடத்துல பயிற்சிகள் ஏற்படுகிறது. மே 11ஆம் தேதி ராகு கேதுகளுக்கு உண்டான விசேஷ பயிற்சிகள் இந்த வருடத்திலே ஏற்படுகின்றது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு சிறப்பு என்னன்னா இந்த வருடம் ஆரம்பத்திலே குரு பகவான் வக்ரகதியில ரிஷப ராசியிலே வக்ரகதியிலே இருக்கத்தான் இந்த வருடம் ஆரம்பிக்கின்றது. பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி 2024 குரு பகவானினுடைய வக்ரமும் நிவர்த்தி அடைந்து நேர்கதியிலே செல்ல ஆரம்பித்து, அதே போல 2025 மே 11ஆம் தேதி குரு பகவானும் பயிற்சி அடைந்து மிதுன ராசிக்கு செல்லுகின்றார். அப்படின்னு இந்த வருடம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு அமைப்புகள் கொண்ட வருடமாகவும் சற்றேறக்குறைய அத்துணை கிரகங்களினுடைய நல்ல பயிற்சிகள் கொண்ட ஒரு நல்ல வருடமாக அமைகின்றது. அதனால் இந்த 2025 அத்துணை நபர்களுக்கும் நல்ல முன்னேற்றத்தையும் வாழ்க்கையிலே நல்ல செழுமையையும் வாக்சாதுரியத்தையும் கல்யாணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தையும் வம்ச அபிவிருத்தியையும் சந்தான அபிவிருத்திகளையும் தரும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன். மகர ராசிக்கு 2025ஆம் ஆண்டு எப்படி பலன்களை வழங்குகிறது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இந்த 2025ங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு அமோக வளர்ச்சிகளை தரக்கூடிய நல்ல வருடமாக அமைகிறது. குறிப்பாக புதிய முதலீடுகள் செய்வதற்கும் பழைய முதலீடுகளிலே பல நல்ல லாபங்களை கைகூட்டுவதற்கான ஒரு நல்ல வருடமாக அமைகிறது. உங்களுடைய
ராசிநாதன் சனி பகவான், அதாவது உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் இருந்து இரண்டாம் பாவத்திலே அமர்ந்து ஆட்சி பலம் பெறுகிறார். இது ஏழரை சனி அப்படிங்கிற பயம் வேண்டாம், முன்னாடியே சொல்லியிருக்கேன் பல தடவை. ராசிநாதன் இரண்டாம் பாவத்திலே ஆட்சி பலம் பெறுவது அமோக வெற்றி அப்படின்னு சொல்லலாம். பணம் காசுகளிலே வரவுகள் அதிகரிக்கும். அதுவும் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, அப்போ குரு பகவான் வந்து இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்தில் 2025 ஆரம்பத்தில் பார்த்தோன்னா அவருடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது முதல்ல அவர் வந்து தங்களுடைய ராசியிலிருந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கர பார்வையாக நேரடியாக உங்களுடைய ஒன்பதாம் பார்வையாக உங்களை பார்க்கிறார். இது வந்து குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலமாக அமைகிறது. அதன் பிறகு குரு பகவான் வக்ரத்தை நிவர்த்தி செய்து கொண்டு பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதியிலிருந்து நேர்கதியிலே சஞ்சாரத்தை செய்கிறார் உங்களுடைய ஐந்தாம் பாவத்திலே. மறுபடியும் ஆறாம் பாவத்திற்கு அவருடைய பயிற்சி, அதாவது சத்ருஸ்தானம், ரோகஸ்தானம், ருணஸ்தானம், இதுக்கெல்லாம் ஆறாம் பாவம் மிக மிக அவசியம். அந்த இடத்திற்கு வந்து மே மாதம் 11ஆம் தேதி 2025 அந்த இடத்துக்கு அவர் பயிற்சி ஆகிறார். அதனால அந்த காலம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஆறாம் பாவத்திலே குரு பகவான் அமர்ந்து இருக்கக்கூடிய அற்புதமான காலம். குறிப்பாக 12ஆம் அதிபதி மகர ராசிக்கு குரு பகவான், அவர் ஆறாம் பாவத்திலே மறைவது யோகம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியான அந்த விபரீத ராஜயோகத்தை இந்த மகர ராசிக்காரர்கள் அனுபவிக்கின்றார்கள். இன்னொரு பல நன்மை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவருடைய நேரடியாக பார்வை, ஒன்பதாம் பார்வை அப்படிங்கிறது வந்து, அதாவது பார்வை வந்து சனி பகவான் மீது படுகிறது. இந்த பார்வையினால என்ன நன்மைன்னா, ஏழரை சனியினால் ஏற்படக்கூடிய பலவிதமான உபாதைகள் குறையும். 12ஆம் பாவத்தை பார்க்கிறார். அதனால முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்புகள், பழைய முதலீடுகள் இதனால ஒண்ணுமே பிரயோஜனமே கிடையாதுப்பா, இதனால ஒண்ணுமே வருமானமே வரமாட்டேங்குதே அப்படின்னு செய்திருக்கக்கூடிய முதலீடுகள் மூலமாக கூட உங்களுக்கு பண வரவுகள் ஏற்படுத்தும். இந்த குரு பகவானினுடைய 12ஆம் பாவத்தை அவர் ஏழாம் பாவ பார்வையாக பார்க்கிறதுனால அவருடைய ஐந்தாம் பாவத்தினுடைய பார்வை வந்து உங்களுக்கு மகர ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா 10ஆம் பாவத்தை பார்க்கிறார். ஜீவனஸ்தானம் வலிமை அடைகிறது. ஜீவனஸ்தானம் வலிமை அடைவதனாலே உங்களுக்கு வரவேண்டிய பண வரவுகள் அதிகரிக்கும். உங்களுக்கு சம்பள உயர்வுகள் ஏற்படும். வேலை இல்லை என்று இருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை பார்ப்பவர்களுக்கு ஸ்திரமான ஒரு நிலைப்பாடான வேலைப்பாடுகள் அமையும். ரொம்ப நாட்களாக நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன், ஆனால் இதற்குண்டான உரிய அங்கீகாரம் எனக்கு கிடைக்காமல் தள்ளி தள்ளி போய்கொண்டிருக்கிறது அப்படின்னா அதற்கு உண்டான உரிய அங்கீகாரம் முதல்ல உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பல நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த சமயத்தில் நீங்கள் வந்து முக்கியமாக என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து குரு பகவானை வணங்குவது நல்ல அவசியம். அதே மாதிரி வந்து இன்னொரு சிறப்பு என்னன்னா, ராகு கேதுவினுடைய பயிற்சிகள் நடைபெறுகிறது. அது வந்து மகர ராசிக்கு வந்து பார்த்தோம்னா ராகு பகவான் இரண்டாம் பாவத்திற்கும் கேது பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கும் வருகிறார். இந்த ராகு பகவான் 2, 8க்கு வர்றதுனால என்ன அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு நல்ல பேச்சிற்கு உண்டான மரியாதை அதிகரிக்கும். அஷ்டமஸ்தானத்திற்கு வரக்கூடிய கேது பகவான் ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு பேரு அஷ்டமஸ்தானம். அதனால தடை ஏற்பட்டிருக்கக்கூடிய பல விஷயங்கள் மாற்றமாகும் கேது பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கு வருவதனால. அப்புறம் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். இந்த வக்ரகதி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் 2ஆம் தேதி 2025 நவம்பர் மாதம் 18ஆம் தேதி 2025 வரை உங்களுடைய இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய தங்களுடைய ராசிநாதன் வக்ரம் அடைகிறார். அது வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏனென்றால் உங்களுக்கு சனி பகவான் ராசிநாதன், உங்களுடைய ராசிக்கு அதிபதியே சனி பகவான் தான். உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் பாவத்திலே வக்ரம் அடைவது பண வரவுகளை மிகவும் அதிகரிக்காக செய்யும். அது வந்து ஒரு நல்ல பலனை தருது. அப்புறம் உங்களுக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னா, ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நவம்பர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து இந்த வருடம் 2025 அடுத்த வருடம் 2026 மார்ச் மாதம் 17ஆம் தேதி வரை அவர் வக்ரகதியிலே செல்லுகிறார். இந்த காலம் அப்படிங்கிறது அற்புதமான பொற்காலமாக உங்களுக்கு அமைகிறது. அதனால வந்து இந்த சமயத்துல அந்த குரு பகவான் ஆறாம் இடத்துல வக்கரம் அடைந்தாலும் அந்த வக்கர பார்வை சனி பகவான் மீது படுகிறது, இரண்டாம் பாவத்தின் மீது படுகிறது, 10ஆம் பாவத்தின் மீது படுகிறது. அதனால ஜீவனம் வலிமையாகும், குபேர சம்பத்துகள் அடைவீர்கள், அதிர்ஷ்டங்கள் யோக பலன்களை பரிபூர்ணமாக பெறுவீர்கள் மகர ராசிக்காரர்கள். குறிப்பாக இந்த சமயத்தில் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, சனி பகவான் வழிபாடு மிக மிக அவசியம். உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான். சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றுவது, அதே போல அவருக்கு மிகவும் உகந்தமான மலர்கள் ஆம்பல் மலர் அப்படின்னு பேர். இந்த ஆம்பல் மலர், வன்னி இலை, இது ரெண்டும் வந்து சனி பகவானுக்கே உகந்தமான விசேஷம். அந்த எப்படி வந்து சிவபெருமானுக்கு வந்து வில்வம் உகந்தது, அதே போல விநாயக பெருமானுக்கு அருகம்பில் உகந்தது, அதே போல மகாவிஷ்ணுவிற்கு துளசி மிக மிக உகந்தது. அந்த வகையிலே சனி பகவானுக்கு அவருக்கு உண்டான அந்த இலை அப்படிங்கிறது வன்னி இலை, வன்னி மரத்தினுடைய அந்த இலையை கொண்டு அர்ச்சனை செய்வது சனி பகவானுக்கு மிக மிக பிடித்தமானது. அதனால அதை வந்து அர்ச்சனை செய்யணும். அதே போல ஆம்பல் மலர் அப்படின்னு ஒரு மலர் இருக்கு, ஆம்பல். இந்த ஆம்பல் மலரை கொண்டு அவருக்கு வழிபாடு செய்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தோம்னா மிகவும் சந்தோஷப்படுவார். அதனால சனி தோஷத்தினால், ஏழரை சனியினால் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாக்குஸ்தான சனியினால் ஏற்படக்கூடிய பலவிதமான உபாதைகளை நிவர்த்தி செய்வார். அதனால சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவானுக்கு எள்ளு தீபம் செய்து அர்ச்சனை செய்து வாருங்க. நல்ல பலனை பரிபூர்ணமாக மகர ராசிக்காரர்கள் பெறுவார்கள்.
அன்பார்ந்த உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த எங்களுடைய மகர ராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டு பலன்கள். புத்தாண்டுன்னா நிறைய தமிழ் புத்தாண்டு வரும், ஆங்கில புத்தாண்டு வரும். ஆங்கில புத்தாண்டு 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்குறோம். கடந்த 2.5 வருஷமாக பாவம் ஏழரை சனி, குருவும் சரியில்லை, பலவிதமான இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள், இதில் எல்லாம் வேதனையெல்லாம் இருந்த நீங்கள் இந்த ஆண்டில் மிகச்சிறப்பானதொரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய அமைப்பை அடையிறீங்க. ராசிநாதன் ராசிக்கு 2ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று விளங்குறார் சுக்கிரனோடு சேர்ந்து. அப்போ உங்களுக்கு எது வேணாலும் நடக்கும், எது வேண்டுனாலும் நடக்கும். எது வேணும்னாலும்னா அது புரியாது, கஷ்டமும் நடக்கலாமா அப்படிங்கிற ஐயம் வந்துடும். எது வேண்டினாலும் அது கிடைக்கும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். இவ்வளோ நாளாக குடும்பத்தில் பிரச்சனை, யாரோ ஒருத்தர் மூலமாக சண்டை சச்சரவு, மன நிம்மதி இல்லை, இப்படியெல்லாம் இருந்து வந்த தொல்லைகளிலிருந்து விடுபடலாம். குடும்ப ஒற்றுமை மேலோங்குது. குடும்பத்து பொருளாதாரம் அப்படிங்கிறது வளர்ச்சி அடையும். குடும்பத்துக்குன்னு பொதுவாக ஒரு பொருளாதாரம் இருக்கும். 4 பேர் சம்பாதிப்போம், அது எக்ஸ்டன் ஆகும். மாதம் மொத்தம் பார்த்தீங்கன்னா 50,000 ரூபா தான் எல்லாருக்கும் சேர்த்தி அப்படின்னா அது 1 லட்ச ரூபாயாக மாறும். குடும்ப பொருளாதாரம் வளர்ச்சி அடையும். இருந்து வந்த கடன் தொல்லைகள் அறவே விலகும். அசையும் சொத்துக்கள், அசையாத சொத்துக்கள் வாங்கி மகிழலாம் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். கொடுக்குற சனி அப்படிங்கிறதுனால பயங்கரமாக உங்களுக்கு கொடுப்பார், நன்மைகளை அதிகமாக செய்வார். வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், நிலப்புலங்கள் வாங்கி போடலாம், விவசாய நிலங்கள் வாங்கலாம், வாகனங்கள் புதிய புதிய வாகனங்கள் வாங்கலாம், வாங்கி மகிழலாம், மகிழ்ச்சிகரமாக வண்டி ஓட்டலாம். அதே மாதிரி இரும்பு சம்பந்தமான தொழில் இருக்கிறவங்களுக்கும் சிறப்பு. வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு பணி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். பேச்சின் மூலம் பல காரியங்களை சாதிக்கலாம். ராஜ மரியாதை, ராஜ சன்மானங்கள் ஏற்படும். உங்களுடைய அறிவு கூர்மையால் பல காரியங்களை சாதிக்கலாம். அந்தளவு ஞானங்கள், அறிவு கூர்மை, புத்தி கூர்மையினால் நடக்க முடியாத காரியத்தை நடத்தலாம். இப்போ ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு பகவானும் 2ஆம் இடத்துக்கு வந்து சனியோடு சேர்றார். மிகச் சிறப்பு ராசிநாதனோட. கண்டிப்பாக அவசியம் வெளிநாடு போய் கல்வி கற்கலாம். வெளிநாட்டில் போய் வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டில் வியாபாரங்கள் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகளை கொடுப்பார். இந்த ராகுதா உணவு, கேட்ரிங், கேன்டீன், நடைபாதை வியாபாரிகள், சில்லறை வியாபாரிகள், இதுக்கெல்லாம் ராகு அதிபதி. அதே மாதிரி பார்த்தோம்னா பத்திரப்பதிவு, இன்கம் டேக்ஸ், சேல் டேக்ஸ் இதெல்லாம் சொன்னால அதுக்கெல்லாம் இவர் தான் அதிபதி. 2ஆம் இடத்திற்கு வரும்பொழுது இதெல்லாம் நடக்கும். மிகச்சிறப்பு. அந்நிய செலாவணி, பங்கு வர்த்தகம் இதிலெல்லாம் நம்ம முதலீடு பண்ணலாம். நிறைய வருமானங்களை எதிர்பார்க்கலாம். தைரியமாக இறங்கலாம், லாட்ரி வாங்கலாம். இந்த மாதிரி யோகம், அதிர்ஷ்டம் இதெல்லாமே உண்டாக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்துகிறார் ராகு பகவான். ராகு பயிற்சி ஆகணும், அதுக்கப்புறம் இறங்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பயிற்சியை 6ஆம் இடத்துக்கு போகிறார். குரு வக்கரத்தில் இருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள் லாபம், பித்ருராஜ்ய சொத்துக்கள், தகப்பனார் வழி சொத்துக்கள், முன்னோர் வழி சொத்துக்கள் லாபங்கள் உண்டாகும். அதை விற்றோ, அதை அந்த சொத்துக்களை வச்சோ அதை வச்சு தொழிலும் பண்ணலாம், முன்னேற்றத்தை அடையலாம். வாரிசுகள் மூலமாக நன்மைகள் அடையலாம். திருமண பிராப்தி உண்டாகும். அவசியம் தடைபட்டு வந்து திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். கல்யாண யோகம் அப்படிங்கிறது உண்டாயிருச்சு.
கொடுத்த கடன்கள் கண்டிப்பாக திரும்பி வரக்கூடிய ஒரு காலம். சில பேர் சொல்லுவாங்க, கொடுத்து எத்தனையோ நாளாச்சு, கேட்டால் இப்போ தரேன் அப்போ தரேன்னு இழுத்தடிச்சுனே இருக்கான், வருமா வராதான்னு தெரியல, ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்க சாமிம்பாங்க. அப்படி இருந்து அந்த ஜாதகத்தில் கட்டங்கள் சரியில்லாமல் இருந்து வர முடியாமல் இருந்தாலும் இந்த 5ஆம் இடத்துல குரு பகவான் வரும்பொழுது அதற்குண்டான ஹோப்ஸ் வாய்ப்புகளை எடுத்து தருகிறார். படிப்பில் மிகச்சிறப்பான முன்னேற்றத்தை அடையலாம் மாணவர்கள். இந்த ஆண்டு நீட் தேர்வு, JEE தேர்வு எழுதுகிறவங்கெல்லாம் கண்டிப்பாக பாஸ் தான். படிப்பில் அதிக கவனம் செலுத்தி படித்தால் குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக நடந்துப்பார். கண்டிப்பாக பரீட்சையில் வின் பண்ணலாம், வெற்றியை பெறலாம். திருமண யோகம் உண்டு, புத்திரபாக்கியம் உண்டு, கடன் தொல்லைகள் நீங்குது, நோய் நொடிகள் நிவர்த்தியாகும். அதற்கு காரணம் பார்த்தோம்னா 7ஆம் இடத்துல செவ்வாய். ரிணம் ரோகம் சத்துருகாரகன். கடன் தொல்லை நீங்கிறதுக்கு அவர்தான் அதிபதி. ரிணம்னா கடன், ரோகம்னா வியாதி, வியாதிக்கு அதிபதி செவ்வாய். இருந்து வந்த வியாதி இடமே தெரியாமல் போகும் 7ல் செவ்வாய் இருக்கிறதுனால. எதிரிகள் மறைவார்கள், வீழ்வார்கள். அதே மாதிரி கட்டுமான பணியாளர்கள், நெடுஞ்சாலை பணியாளர்கள், நிலத்தடி நீர், போர்வெல் தொழில் பண்ணுறவங்களுக்கு கூடுதல் நன்மை அப்படிங்கிறது இந்த ஆண்டு ஏற்படுது. கட்டுமான பொருட்கள் வியாபாரம் பண்ணுறவங்களும் அவங்களுக்கு நன்மைகள் சற்று கூடுதலாக தான் உண்டாகும். 9ஆம் இடத்துக்கு கேது 8ஆம் இடத்துக்கு வரார். கணவன் மனைவிக்குள்ளே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரலாம். நீங்கள் விட்டு கொடுத்து போவது நல்லது மகர ராசிக்காரர்கள். சட்ட ரீதியான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் நமக்கு சாதகமாக இப்போ நடக்கும். அறநிலையத்துறை, ஆன்மீகத்துறை, சட்டத்துறை மற்றும் விமானம், கப்பல், விளையாட்டுத்துறை இதில் பணியாற்றுபவர்களுக்கு இந்த ஆண்டு மிகச்சிறப்பாக ஆண்டாக விளங்குது. ராசிக்கு 10ஆம் இடம் தொழில்ஸ்தானம் ஜீவனஸ்தானத்தில் பார்த்தோம்னால் கிரகம் இல்லை. 11ஆம் இடத்துல புதன். உயர்கல்வி, உயர் ஞானம், அறிவு, நான் சொன்ன மாதிரி ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, IT, international business பண்ணுறவங்களுக்கு நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும். ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நன்மை. தகப்பனாருக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் வரலாம், ஜாக்கிரதையாக இருக்கணும். மருத்துவ செலவுகள் வரலாம். மகர ராசி அப்படின்னு பார்த்தோம்னால் இந்த ஆண்டு 100க்கு 90% நன்மைகளை பெறக்கூடிய அமைப்பில் இருக்கீங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் 95% நன்மைகளும், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு 90% நன்மைகளும், சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கு 95% நன்மைகளும் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு விளங்குது.
அன்பிற்குரிய மகர ராசி நண்பர்களுக்கு இந்த வருஷத்திலேருந்து உங்களுக்கு விமோச்சனம் தரக்கூடிய அனைத்து வழிகளும் தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். கஷ்டத்திலேருந்து விமோச்சனம், அவமானத்திலேருந்து விமோச்சனம், நஷ்டத்திலேருந்து விமோச்சனம், குடும்பத்தில் நிம்மதி, பணப்புழக்கத்தில் இருந்த தடைகள் விலகுதல், இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள். இரண்டாம் இடத்துல இருந்த சனி மூன்றாம் இடத்துக்கு எதிரியோட வீட்டுக்கு போறாரு. முதல்ல பொதுவாகவே சனி மூன்றாம் இடத்துல மறைந்தாலே நல்ல விஷயம்தான். ஆனால் அந்த மூன்றாம் இடத்துக்கு அவர் எதிரி ஸ்தானத்துக்கு போறார், எதிரியோட வீட்டுக்கு, குருவோட வீட்டுக்கு போறாரு. அந்த இடத்துல அவருக்கு ஸ்தான பலம் கிடையாது. இதனால உங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் விலகும், குழந்தை பாக்கியம், வம்ச விருத்தி, வருமானம், தொழில் முன்னேற்றம், வியாபார வளர்ச்சி, படிப்பில் ஆர்வம் அதிகரித்தல், படிக்கக்கூடிய விஷயத்தில் இருந்த தடைகள் விலகுதல். சீட்டு கிடைக்காம எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? அவங்களுக்கெல்லாம் இப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ மொத்தத்தில் நீங்கள் எடுத்த காரியத்தில் வளர்ச்சி அடையிறதுக்கு உண்டான நேரம் இருக்குது. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு உங்களோட தலைமை வந்து உங்களை ஒதுக்கி வச்சுருந்தாங்கன்னா இப்பொழுது அந்த தலைமை உங்களை அழைத்து மீண்டும் பதவி கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. இது எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தேன்னா, உங்களுக்கு உங்களுடைய தசமஸ்தானத்துக்கு குரு பார்வை வரக்கூடிய மே மாதம் முதல் அக்டோபருக்குள்ளே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் மே மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரைக்கும் குரு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கும் பொழுது கடன் சுமைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ தான் நீங்கள் தொழிலை துவக்க போகிறீங்க, இப்போ தான் தொழிலை வந்து ஒரு புதிய பரிமாணத்தில் எடுத்துகிட்டு போக போகிறீங்க. அதுக்கு பணம் வேணும், அதுக்கு முதலீடு வேணும், அதுக்கு செலவு வேணும், ஸ்டாஃப்ஸ் வேணும், உங்கள் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சில பொருட்கள் வேணும். அதெல்லாம் வாங்குறதுக்கு உண்டான பண முதலீடுகள் உங்களுக்கு கடன் மூலமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்துவார் குரு பகவான். குரு பகவான் அக்டோபர் டு டிசம்பர் வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு போகும் பொழுது உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாகவோ அல்லது உங்களுடைய தந்தை மூலமாகவோ உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும், அதன் மூலமாக உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பும் அமையும். வழக்கு சார்ந்த விஷயங்கள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. ஏன்னா குரு பார்வையில் சனி வந்துடுவார். அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் குருவின் 9ஆம் பார்வையில் சனி இருப்பார். கெடுதல் நினைக்கக்கூடிய நபர்கள் கூட உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்துவார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய எதிரிகள், வேற்று மத வேற்று ஜாதி எதிரிகள் உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா யாருக்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியல சார், நான் புலம்பி தீக்கிறேன், எங்கள் வீட்டில் நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்கிற வாழ்க்கெல்லாம் இந்த வருஷம் நிம்மதி தரக்கூடிய ஆண்டாக அமையும். எதிர்ப்புகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவமானங்கள் விலகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். மொத்தத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டையும் ரொம்ப பேச மாட்டாங்க, காமாக இருப்பாங்க. ஆனால் உழைப்புக்கு அஞ்சாதவர்கள். அதில் சில பேர் முன்ன பின்ன இருப்பாங்க, உழைப்பும் கம்மியாக இருக்கும், அடுத்தவங்களை வேலை வாங்குறதுல சாமர்த்தியமாக இருப்பாங்க. அதே சமயம் யாருக்கிட்டையும் ரொம்ப சண்டை போடுவாங்க, அதனால் விலகி இருப்பாங்க. இல்லாட்டி சண்டை போடாமல் பேசாமல் விலகி இருப்பாங்க. இப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த ஆண்டு மாற்றங்களை ஏற்படுத்தும். குறிப்பாக உழைப்பு அதிகரிக்கிறதுக்கு, வேலை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க பாருங்கள், அந்த மகர ராசி நண்பர்களுக்கெல்லாம் மீண்டும் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் எனக்கு 50 வயசு ஆயிடுச்சு சார், 54 வயசு ஆயிடுச்சு சார், 53 வயசு ஆயிடுச்சு சார், அவளுக்கெல்லாம் வேலை கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். மொத்தத்தில் வெற்றி தரக்கூடிய ஆண்டு, பணப்புழக்கம் அதிகரிக்கும் ஆண்டு, வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டு. அதற்கு பரிகாரம் என்ன பண்ணினா எங்களுக்கு மேலும் வளர்ச்சி அடையும் அப்படின்னா தாமரை வழிபாடு, மகாலட்சுமி தாயாருக்கு தாமரை வழிபாடு. இது எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டால் வெள்ளிக்கிழமை தோறும், ஆக்சுவலாக அது வந்து பெரிய ப்ராசஸ், அதை சிம்பிளிஃபை பண்ணி சொல்கிறேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதற்கு தனியாக ஒரு எபிசோடும் போட போகிறோம், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை தோறும் ஒன்றா காத்தால 6 மணிலேருந்து 7 மணி, இல்லாட்டி 8 மணிலேருந்து 9 மணி, இல்லாட்டி ராத்திரி 8லேருந்து 9 மணி, இந்த 3 டைமுக்குள்ளார பெருமாள் கோயிலில் இருக்கிற தாயார் சந்நிதிக்கு சென்று அங்கே ஒரே ஒரு தாமரையை சமர்ப்பணம் பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு தாயாருக்கு குங்கும அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து நீங்கள் தினமும் இட்டுட்டு வாங்க. இது ஆண்களும் இட்டுக்கலாம், பெண்களும் இட்டுக்கலாம், குழந்தைகளும் இட்டுக்கலாம், யார் வேணால் இட்டுக்கலாம். எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. இந்த நெத்தியில் இட்டுட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு முக வசீகரம் ஏற்பட்டு பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான தொழில் வாய்ப்பையும் வியாபார வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து உங்களுக்கு பணப்புழக்கத்தை அதிகப்படுத்துவாள் அந்த அன்னை.